ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை கலக்கி ரெண்டு விதம் செய்து பார்க்க போகிறோம். ஒன்று சாதா கலக்கி, ஒன்று சால்னா விட்ட கலக்கி, கிரேவி விட்ட கலக்கி. சால்னா விட்ட கலக்கின்னு சொல்லலாம், கிரேவி விட்ட கலக்கின்னு சொல்லலாம். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது நாம் சாதா கலக்கி, முட்டை சாதா கலக்கி பார்க்குறோம். அதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு இது கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், தேவையான அளவு. பெப்பர் போட்டுக்கலாம். ஒரு ஃபோர்க்கோ ஸ்பூனோ ஏதாவது வச்சு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நம்ம கல் காஞ்சிருச்சு. இது மேலே நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட்டேன் விட்டுட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றின உடனே நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருக்கணும். இதை இப்படி இப்படி அவ்வளோதான், முட்டை கலக்கி ரெடி, எடுத்துடலாம். ஓகே, டன். இப்போது இது மேலே லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ், வரமிளகாய் தூள், அப்புறம் மல்லி இலை அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். இது சாதா கலக்கி. அடுத்தது கிரேவி விட்ட சால்னா கலக்கின்னு சொல்லுவாங்க. நம்ம கிரேவி போட்ட கலக்கி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நாம் கிரேவி விட்ட கலக்கி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலக்கிக்கலாம். கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயை கல் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இதைய அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றினோன்னே மடக்கிற வேண்டியதுதான்.
இங்கே பாருங்கள், அந்த ஹீட்டு நல்லா கல் மட்டும் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா கொலகலனும், மேலே நல்லா வெந்தும் இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், இதை அப்படியே எடுத்துருவோம். அவ்வளோதான். சாதா கலக்கிக்கு மாதிரியே லைட்டாக மல்லி இலை, வரமிளகாத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், அவ்வளோதான். அருமையான முட்டை கலக்கி ரெடி, சால்னா கலக்கி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அருமையான சாதா முட்டை கலக்கி, குழம்பு விட்ட முட்டை கலக்கி ரெண்டும் பார்த்துருக்கோம். இதை போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.